மனத்தோட்டம் போடும் என்று மாயவனார் கொடுத்தவுடன் பணத்தோட்டம் போட்டதே எடி, முத்தம்மா பணத்தோட்டம் போட்டதே எடி. சங்கத்தால் பிறந்த இனம் சிங்கம் போல வளர்ந்த குணம், சங்கத்தால் பிறந்த இனம் சிங்கம் போல வளர்ந்த குணம், தங்கத்தால் அழிந்ததே எடி முத்தம்மா, தங்கத்தால் அழிந்ததே எடி என் முத்தம்மா, தங்கத்தால் அழிந்ததே எடி. மனத்தோட்டம் போடும் என்று மாயவனார் கொடுத்தவுடன் பணத்தோட்டம் போட எடி முகமா, பணத்தோட்டம் போட்டதே எடி என் முத்தம்மா, பணத்தோட்டம் போட்டதே எடி. இளைஞர்கள் தான் நாட்டினுடைய எதிர்காலம். இந்த நாட்டினுடைய எதிர்காலமே யார் கையில இருக்கு? இளைஞர்கள் கையில தான் இருக்கு. ஆனா இளைஞர்கள் கையில தான் என்ன இருக்குன்னு கோச்சுக்கப்படாது. நான் சொல்றது சான்றோர் குப்பத்து இளைஞர்கள் அல்ல, இவங்க தங்கமானவங்க. நான் எங்க குடியாத்தம் பக்கம், திமிரி பக்கம், ஈரோடு பக்கம், பாண்டிச்சேரி பக்கம், திருத்தணி பக்கம் இருக்கிற இளைஞர்களை பார்த்து சொல்றேன், கள்ளக்குறிச்சி பக்கம் இருக்கிற இளைஞர்களை பார்த்து சொல்றேன். இப்போ ஆஹ் இந்த பாருங்க, இப்படிதான் வர வர இளைஞர்கள் வந்து இல்ல அண்ணன் சொல்றது பகுத்தறிவு பாட்டையோ புரட்சிகரமான பாட்டையோ பட்டுக்கோட்டை தானே எழுதினாரு, வேற என்ன யார் எழுதியிருக்காங்கன்னு அவர் சொல்றாரு. நியாயம்தான். ஒரு ஆள்கிட்ட நான் கேட்டேன், ஏன்பா பேய் பிசாசுல எல்லாம் நம்பிக்கை உண்டான்னு கேட்டேன். அந்த ஆள் சொன்னா, அது கூட தானே நான் இருபது வருஷமா பொழப்பே பண்றேன். யார் இந்த யார சொல்றான்? அவங்க சம்சாரத்தை சொல்றான். இது எந்த ஊரு? பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரி பாட்டை தூக்கிட்டு பாருங்க. அதுக்கும் இதுக்கும் அது என்னமோ பிராண பிராப்தி அந்த அளவுக்கு இருக்கு. இப்ப என்ன சொன்ன? பேய் பிசாசுல உங்களுக்கு நம்பிக்கை உண்டுன்னா அதோட தான் நான் பொழைக்கிறேன்னே சொல்லிட்டேன்.
லைவ் போடுறேன்.
ஆனா அந்த பேயை பத்தி பட்டுக்கோட்டை கண்ணதாசன் ஒரு பாட்டுல சொன்னாரு. ஆனா என்ன அருமையா சொன்னாரு, தம்பி வீரத்தை உன் மனசுல இருக்கிற வீரத்தை கொழுந்துலயே கிள்ளி போட்டுருவாங்க இந்த உங்க அம்மா அப்பா ஊர்லாம், நீ உஷாரா பார்த்து பொழைச்சுக்கோன்னு சொல்லிட்டு ஒரு வரி சொன்னார் பாருங்க.
லைவ் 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 ஈமை இது போட்டு.
வேப்ப மர உச்சியில் நின்னு பேயொன்னு ஆடுதுன்னு, வேப்ப மர உச்சியில் நின்னு பேயொன்னு ஆடுதுன்னு விளையாட போகும் சொல்லி வைப்பாங்க, உந்தன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க. வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை, வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பி விடாதே. நீ வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடந்து வெம்பி விடாதே தம்பி, வெம்பி விடாதே. சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, நீ சொல்ல போற வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா தம்பி, எண்ணி பாரடா.